என் செல்ல குழந்தையே, உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் அங்கே செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார். இவர் யார் என்று நான் சொல்லிவிட்டேன் என்றால் இவரிடத்தில் எப்படி உன்னுடைய புகைப்படம் வந்தது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இன்றிருக்கின்ற காலகட்டத்தில் ஒருவர் வாழ்க்கையை ஒருவர் அழிப்பதற்கு செய்வினைகளை தேர்ந்தெடுக்கின்றார்கள். செய்வினைகள், பில்லி, ஏவல், சூனியம் இதையெல்லாம் பயன்படுத்தி ஒருவர் வாழ்க்கையை அழிக்க முயற்சிகளை செய்கின்றார்கள். இதுபோன்று என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு விஷயம் நடந்து விட்டது என்பதுதான் உண்மை. ஆனால் இது எப்படி நடந்தது, யாரால் நடந்தது, இதனால் உன் வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள் எல்லாம் இருக்கின்ற நேரம் நீயோ இந்த சுற்றி இருக்கின்ற தேவையற்ற மனிதர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து மிகுந்த வேதனை அடைந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இங்கு ஒருவருக்கு ஒருவர் பிடிக்கவில்லை என்றவுடன் வேறு எதை பற்றியுமே சிந்திப்பதில்லை. உடனே அவர்கள் நினைக்கின்ற விஷயம் எப்படியாவது இவர்களின் வாழ்க்கையை அழித்து விட வேண்டும், நம் முன்னால் எப்படி இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் என்பதுதான். என் பிள்ளையே, முன்பெல்லாம் ஒருவரோடு ஒருவருக்கு பிரச்சனை என்றால் அதற்காக அவர்களோடு ஒன்று பேசி தீர்த்து கொள்வது, இல்லை என்றால் இதற்கான தீர்வு என்னவென்று யோசிப்பதுமாக இருந்த உலகம் இப்பொழுதெல்லாம் என்ன பிரச்சனை வந்தாலும் செய்வினைகளை செய்து உடனே இவர்களை அழித்து விட வேண்டும் என்று எண்ணுவதற்கு நிச்சயமாக மோசமான இந்த சூழ்நிலைகள் தான் காரணம். எல்லோருக்குமே வாழ்க்கையில் அவர் அவர்களுக்கு எதையாவது சாதிக்க வேண்டும், எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தங்களினுடைய திறமைகளை வைத்து போட்டிகள் போட்டு அதனை ஜெயிக்க வேண்டும். மாறாக இப்பொழுதெல்லாம் ஒருவரை ஒருவர் முடக்கி அதன் மூலமாக வெற்றி காண வேண்டும் என்று துடிக்கின்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, இதுபோன்று இப்பொழுதெல்லாம் நடக்கின்ற இந்த விஷயங்களை கண்டு உன்னுடைய அம்மா என்னுடைய மனது மிகுந்த வேதனை அடையத்தான் செய்கின்றது. என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கையில் ஒன்று போல இருப்பதில்லை. ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றது. அதிலும் அடுத்தவர்களோடு எப்படி போட்டி போட வேண்டும் என்று கூட தெரியாமல் பொறாமைப்படுகின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் சுற்றி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உன் வாழ்க்கையில் செயல்படுத்தி கொள்ள வேண்டும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை முதலில் பிரித்தறிய தெரிந்து கொள் என் பிள்ளையே. இல்லை என்றால் இது போன்ற செய்வினைகளும் தீய வினைகளையும் உன் இல்லத்தை நோக்கி இவர்கள் ஏவிவிடும் பொழுது உனக்கு அது தெரியாமல் போய்விடும். சரி, செய்வினைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதற்கு முன்பாக என் பிள்ளையே, செய்வினைகளை எப்படியெல்லாம் செய்வார்கள் என்பதனை நன்கு உணர்ந்து வைத்திருப்பாய். ஒருவரினுடைய புகைப்படம் அல்லது ஒருவர் பயன்படுத்திய பொருட்கள், அவரினுடைய தலைமுடி என்று இது போன்ற பொருட்களை பயன்படுத்தித்தான் இங்கே ஒருவருக்கொருவர் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இங்கே ஒருவர் உன்னுடைய புகைப்படத்தை தேடி வைத்திருப்பதற்கான காரணம் என்ன? இதனால் அவர்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது? இதனால் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நன்மை கிடைக்கப் போகின்றது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த பொதுவாகவே எல்லோருக்கும் அத்தனை சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுத்து விடாது. ஆனால் ஒரு சிலருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது அந்த சந்தோஷத்தை நிச்சயமாக பாதுகாத்து கொள்ள முடியாமல் தவித்து நின்று வருகின்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, அதுபோன்றுதான் இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றவர்கள் மற்றவர்களுக்கு செய்வினைகளை செய்வதற்கு துணிந்து நிற்கின்றார்கள். என்னென்ன பொருட்களை எல்லாமோ எடுத்து பயன்படுத்துகின்றவர்கள். இவரோ உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, அவர்கள் எப்படியெல்லாம் செய்வினை செய்கின்றார்கள், அவர்கள் உனக்கு என்ன நினைக்க நினைக்கின்றார்கள் என்பதனை எல்லாம் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை இது போன்றவர்களிடத்திலிருந்து நிச்சயமாக நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் சில நேரங்களில் உனக்கு அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய அதிசயத்தையும் நடத்தி காட்டும். அதுபோலத்தான் இந்த செய்வினையானது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி காட்டப் போகின்றது. என் பிள்ளையே, ஒருவர் தன்னை விட்டு பிரிந்து இருக்கின்றவரை தன் வசமாக்கத்தான் இந்த செய்வினையை செய்து கொண்டிருக்கின்றார். அவரினுடைய நினைவுகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் அவர்களோடு நிச்சயமாக மீண்டும் நமக்கான சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள்தான் இது போன்ற செயல்களை செய்ய தொடங்குவார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்படி இருக்கின்ற ஒருவர் யார் என்று சிந்தித்துப்பார். எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கக்கூடியவர்கள். நீ ஒரு நொடி இல்லை என்றாலும் மனது மிகவும் அதிகமாக வேதனைப்படக்கூடியவர்கள்தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அப்படியானால் இந்த செய்வினையை இப்பொழுது செய்து கொண்டிருப்பது யாராக இருக்க முடியும்? உன் மீது அன்பு வைத்து உன் மீது அதிகமான நெருக்கம் கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை மறக்க முடியாமல் தவித்து நிற்கின்ற ஒரு உறவை பற்றி தான் உன் அம்மா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு பேசுகின்றார்கள். உன்னோடு பேசுவதாக நினைத்து கொண்டு அந்த புகைப்படத்தோடு பேசுகின்றார்கள். பேசுவது மட்டுமல்லாமல் அவர்களிடத்தில் இவர்கள் சொன்ன விஷயங்கள் என்னவென்பதனை இப்பொழுது உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன்.
என் குழந்தையே, புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? உன்னோடு பேசுகின்றார்கள், உன் மீது அதிக அன்பினை கொடுக்கின்றார்கள். நேரில் உன்னோடு பேச முடியாத விஷயங்களை எல்லாம் இந்த புகைப்படத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுதென்றால் இப்பொழுது உனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிந்திருக்கும். அது என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர்தான், அதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒருவர்தான் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் பிள்ளையே, அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் இவர்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற வினை என்ன தெரியுமா? உனக்கு நல்லது நடக்க வேண்டும், நீ வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் பெற வேண்டும், அது மட்டுமல்லாமல் அவர்களோடு காலம் முழுவதும் தொடர்ந்து வர வேண்டும் என்பதுதான். அதனால் அவர்கள் உனக்கு எந்த கெடுதலையும் செய்யவில்லை என்பதனை முதலில் நான் தெளிவுபடுத்திக் கொள்கின்றேன். இதுபோல உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தேவையற்ற விஷயங்களையும் நீ நிச்சயமாக நீக்கி விடுவாயானால் மற்ற பிரச்சனைகளை எல்லாம் உன்னால் சாதாரணமாக தாங்கி வெளியே வந்துவிட முடியும். உனக்கு செய்வினைகளை செய்து கொண்டிருப்பது வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய புகைப்படம் யாரிடத்தில் இருக்கின்றதோ, யார் மீது அன்பு வைத்து உன்னுடைய புகைப்படத்தை கொடுத்தாயோ அவர்கள்தான் இந்த புகைப்படத்தை கையில் வைத்துக்கொண்டு உன்னோடு பேசுகின்றார்கள். உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் விஷயங்களை சொல்ல முயற்சி செய்கின்றார்கள். அவர்களின் அன்பினை உன்னிடத்தில் நேரடியாக சொல்ல முடியாமல் உன்னுடைய புகைப்படத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் சரியாக நீ புரிந்திருப்பாயானால் இவர்களின் அன்பு என்னவென்று இனிமேல் இன்னும் சில நாட்களில் உனக்கு தெரிய வரும். ஏன் தெரியுமா? ஒருவர் இன்னொருவரின் மீது அதிக அன்பு வைத்து மீண்டும் மீண்டும் அவர்களை தேடும் பொழுது அது உண்மையான அன்பாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய உள் உணர்வை வந்து அது தட்டி எழுப்பும். உனக்கு அவர்களின் அன்பை புரிய வைக்கும். நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் செய்கின்ற தவறு என்னவென்பதனை உனக்கு அந்த அன்பானது உணர்த்தி காட்டும். அவர் அங்கே செய்கின்ற செய்வனை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பலிக்கும். அவர்கள் உன்னுடைய அன்பினை பெறுவதற்காகத்தான் உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இது போன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக அவர்கள் செய்கின்ற அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். இந்த செய்வினை உனக்கு பலிக்க வேண்டும் என்றுதான் அம்மா நானும் நினைக்கின்றேன். ஏனென்றால் எல்லோராலும் இது போன்றெல்லாம் அடுத்தவர்களை நினைப்பதற்கு நேரம் கிடையாது. உண்மையான அன்பு உள்ளவர்கள் யார் மீது யார் உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மீது மட்டும்தான் இவர்களினுடைய கவனம் அதிகமாக சென்று கொண்டிருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இதுபோன்று இவர்கள் உனக்காக செய்கின்ற இந்த விஷயங்கள், உன் மீது அவர்கள் அன்பு வைத்து அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சரியாக நீ புரிந்து கொண்டால் போதும். யாராக தாயே இருக்க முடியும் என்று என் பிள்ளை இப்பொழுதும் கேட்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அப்பொழுது எந்த அன்பும் உண்மையாக கிடைக்கவில்லை என்று அர்த்தமாகிவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணை அல்லது உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய வாழ்க்கை துணைதான் இது போன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு அவர்களின் அன்பிற்கு உண்மையான அன்பை பரிசாக கொடுத்தால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.